بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فكلوا مما ذكر اسم الله عليه. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமான தீனை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹுடைய தீனும் பரிசுத்தமானது. எனவே அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அடியார்களும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், அடியார்கள் உண்ணக்கூடிய உணவும் சுத்தமாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தில் அமல்கள் கபூல் ஆகிறதுக்கு, நம்முடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு முக்கியமான நிபந்தனை தான் நாம் உட்கொள்ளக்கூடிய உணவுகள் சுத்தமானதாக இருப்பது, ஹலாலானதாக இருப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆமுலையும் நேற்று ஓதப்பட்ட சூரத்துல் மாஇதாவுலையும் அல்லாஹு தாலா அடியார்கள் உண்ணக்கூடிய உணவினுடைய வகைகளை அல்லாஹ் விவரித்தான். குறிப்பாக எது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தினான். விலாவாரியாக அல்லாஹ் சொல்லி காட்டினான். குறிப்பாக மாமிசத்தை உட்கொள்ளக்கூடியவர்கள் எப்படி சாப்பிட்டால் அதை ஹலாலாக ஆகும், எந்தெந்த உறுப்புகள் பிராணிகளில் எதெல்லாம் உங்களுக்கு ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஹதீஸை சொன்னார்கள். ஒரு மனிதன் பிரயாணம் செய்கிறான், தலைவிரி கோலமாக புழுதி படிந்த நிலைமையில் பார்ப்பதற்கே பரிதாபமான கோலத்தில் இருக்கிறான். நீண்ட தூரம் பிரயாணம் செய்கிறார். அல்லாஹ்விடத்தில் துஆவும் செய்கிறார். யா ரப்பி யா ரப்பி என்பதாக அல்லாஹ்வையும் கூப்பிடுறாரு. அல்லாஹ் அவர் மேலே எவ்வளோ இறக்கப்படுவான். பிரயாணத்தில் இருந்தாலே துஆ கபூலாகும். ஆனால் இவர் பரிதாப நிலையில இருந்து அல்லாஹ்வையும் கூப்பிடுறாரு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய உணவு ஹராமாக இருக்கிறது, அவருடைய உடை ஹராமாக இருக்கிறது, அவர் குடிக்கும் பானம் ஹராமாக இருக்குது. ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, அவருடைய துவா எப்படி ஒப்புக்கொள்ளப்படும், அவருடைய துவா எப்படி ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் உண்ணக்கூடிய, குடிக்கக்கூடிய, உடுத்தக்கூடிய விஷயங்கள் ஹலாலாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினான். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் மனிதனுக்காக மிருகங்களை, மாமிசங்களை அல்லாஹ் ஹலாலாக ஆக்கியிருக்கிறான். அன்ஆம் என்று சொன்னால் ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு சொல்லப்படும். ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு அன்ஆம் என்று சொல்லப்படும். இந்த சூரத்துல் அன்ஆம்ல அறியாமை காலத்தில் இருந்த முஷ்ரிக்கீன்கள் ஷைத்தான் அவர்களை எப்படி வழிகெடுத்து வச்சிருந்தான், அந்த மிருகங்களுடைய பேரால அவங்க என்னவெல்லாம் அனாச்சாரங்களில் ஈடுபட்டாங்கிறதையும் அல்லாஹ் இந்த சூறால தெளிவுபடுத்தினான். கடவுள் பேரால ஆடு மாடுகளை நேர்ச்சை செஞ்சு விடுவாங்க. நேர்ச்சை செஞ்சு விட்டுட்டு அதில் அல்லாஹுக்கும் நேர்ச்சை செய்வாங்க. அதுக்கு பிறகு தெய்வங்களுக்குன்னு தனியாக நேர்ச்சை செய்வாங்க. அவங்க விளைந்து வரக்கூடிய அந்த தானியங்கள்லையும் நெல், காய்கறிகள் இது போன்ற விஷயத்திலையும் அவங்க என்ன செய்வாங்க, கடவுளுக்கு தனியா அல்லாஹுக்கு தனியாண்டு பிரிப்பாங்க. ஷைத்தான் அவங்கள வழிகெடுத்து வச்சிருந்தான். பிரித்து என்ன செய்வாங்க, அல்லாஹுக்கு உரிய பங்குலேருந்து ஏதாவது தெய்வங்களுக்குன்னு பிரித்ததில் ஏதாவது நவந்து வந்துருச்சுன்னு சொன்னால் அதை எடுத்துக்கிடுவாங்க. இந்த சிலைகள்லாம் ஏழை சிலைகள், அதனால் எதுக்கு நம்ம வச்சுக்கிடுவோம் இதை. அதே அந்த சிலைகளுக்குன்னு ஒதுக்கப்பட்டதுலேருந்து ஏதாவது ஒதுங்கி அல்லாஹுக்குன்னு ஒதுக்குன பக்கம் வந்துச்சுன்னு சொன்னால் அதை அதில் சேர்க்க மாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. பிறகு இது ஆடு மாடுகளை அவங்க நேர்ச்சை செஞ்சு அது விரும்பினவங்க அதை சாப்பிடுவாங்க. விரும்பினவங்கன்னு சொன்னால் அந்த கோயிலில் இருக்கக்கூடியவங்க, அதை சிலைகளை பராமரிக்கக்கூடியவங்க, அவங்க எப்போ விரும்புவாங்களோ சாப்பிட்டு கொள்வாங்க. அந்த ஒவ்வொரு அந்த ஆடு மாடுகளுக்கு வகை வகையான பேர்களை வச்சுருந்தாங்க. அல்லாஹ் Quran ல அந்த பேரையும் சொல்லி காட்டுறான். மா ஜஅலல்லாஹு மின் பஹீரத்தின் வலா சாஇபத்தின் வலா வசீலத்தின் வலா ஹாம், ஹாமு வசீலா பஹீரா என்பதாகவெல்லாம் அந்த நேர்ச்சை செய்யப்படக்கூடிய ஆடு மாடுகளுக்கு பேர் வச்சிருந்தாங்க. அந்த நேர்ச்சை செய்யப்பட்ட ஆடு ஆண்குட்டியை போட்டால் அதை வந்து அவங்கள உள்ள ஆண்கள் மட்டும் சாப்பிடுவாங்க, பெண்கள் சாப்பிடக்கூடாது.
பெண்குட்டி அது போட்டுச்சுன்னு சொன்னால் அதையெல்லாம் சாப்பிடுவாங்க. இப்படி வகை வகையான பேர்களை வச்சு இதெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், இதெல்லாம் அல்லாஹ் மேலே இட்டுக்கட்டி அவங்க வச்சது, இதுக்கு எந்த வகையான ஆதாரமும் அவங்ககிட்ட கிடையாது. மனோ இச்சை பிரகாரம் இப்படியாக அவங்க நேர்ச்சை செஞ்சு விட்டு நினச்சதை சாப்பிட்டாங்க, நினச்சதை விட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது எல்லாத்தையும் அல்லாஹ் ஒழிச்சு இதெல்லாம் உங்களுக்கு ஹலால், எல்லாரும் எல்லாத்தையும் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிடக்கூடிய முறையை அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். ஃபகுலூ மிம்மா துக்கிர ஸ்முல்லாஹி அலைஹி. எந்த பிராணிகள் ஆடு மாடு ஒட்டகம் போன்ற பிராணிகளை கீறி கிழித்து சாப்பிடக்கூடிய வன விலங்குகள் அல்லாத, கீறி கிழிக்கக்கூடியதுன்னு சொன்னால் எதுக்கு நகம் இருக்குதோ, சிங்கம் புலி இது போன்ற மிருகங்கள் எல்லாம் அடுத்த பிராணியை பிடிச்சி என்ன செய்யும், தன்னுடைய நகத்தால் பிடிச்சி பல்லால் கடிச்சு திங்கும். இந்த கோரை பல் உள்ள அந்த மிருகங்கள் ஹராமாக்கப்பட்டிருக்கு. அது அல்லாத மிருகங்கள் எல்லாம் ஹலாலாக்கப்பட்டிருக்கு. அது அல்லாத மிருகங்கள் ஹலாலாக்கப்பட்டிருக்கு. பறவைகள்லையும் எந்த பறவைகள் தன்னுடைய காலால் கால் நகத்தால் பறவையை அடுத்த பறவையை அடுத்த மிருகங்களை அது அடித்து சாப்பிடுமோ அது ஹராமாக்கப்பட்டிருக்கு. எது அடுத்த மிருகத்தை அடித்து சாப்பிடாதோ, சாதாரணமாக இலைகளையும் புழு பூச்சிகளையும் சாப்பிடுதோ, இவைகள் ஹலாலாக்கப்பட்டிருக்கு. இப்படியாக இந்த ஹலாலான பிராணிகளை கூட அல்லாஹ் சொல்றான், இதில் எப்படி நீங்கள் சாப்பிடணும்னு சொன்னால் இதை முறையாக அறுத்து அல்லாஹுடைய திருப்பெயர் சொல்லி அறுக்கப்பட்டதை சாப்பிடுங்க. ஃபகுலூ மிம்மா துக்கிர ஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்டதா நீங்கள் சாப்பிடணும். அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டால் அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. வலா தக்குலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி வ இன்னஹு லஃபிஸ்க். அல்லாஹ் அல்லாதவருடைய பெயர் சொல்லி பல வேற தெய்வங்களுடைய பெயர்களை சொல்லியோ அல்லது வேற நல்லடியார்களுடைய பெயர்களை சொல்லியோ அறுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஆகாது, இது பாவம் என்பதாக அல்லாஹ் திட்டவட்டமாக இதை அல்லாஹ் மறுக்கிறான். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுத்து சாப்பிட்றது இருக்குதே, அதுலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லித்தர்றான், அந்த அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் ஹலால். இதே ஆடு மாடு அது ஏதாவது ஒரு இதில் முட்டி செத்து போனால், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீரி, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அது தானாக செத்து போயிருந்தால், ஆடு மாடு கோழி இது தானாக செத்து போனாலோ அல்லது வேற யாராவது அல்லாஹ் முஸ்லீம் ஈமான் இல்லாத மக்கள் யாராவது இதை அறுத்தாலோ அப்போ உங்களுக்கு இது ஹலாலாக ஆகாது.
அப்போ இது உங்களுக்கு ஹலாலாக ஆகாது. இதனுடைய ரத்தம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்குது. ஓடக்கூடிய ரத்தம், அறுத்தோனே ஓடுதா இல்லையா ரத்தம், அந்த ரத்தத்தை அல்லாஹ் ஹராமாக ஆக்கிறார். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தம், தம் என்று சொன்னால் ரத்தம் ஹராமாக்கப்பட்டிருக்கு. ஓடக்கூடிய ரத்தம்னு அல்லாஹ் இன்னைக்கு ஓதப்பட்ட அண்ணாமல அல்லாஹ் சொல்லி காட்டினான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, அறுத்த பிறகு ரத்தமெல்லாம் வெளியாயிருச்சுன்னு சொன்னா அந்த ரத்தம் தான் ஹராம். எது கறியில ஒட்டி இருக்கக்கூடிய ரத்தம் அறுத்து உரிச்ச பிறகு வெட்டின பிறகு அந்த எலும்புகள்லையும் தோல்லையும் கொழுப்புலையும் இருக்கக்கூடிய ரத்தம் மன்னிக்கப்பட்டது, அது ஹராம் இல்லை. ஓடக்கூடிய ரத்தம் தமம் மஸ்ஃபூஹா, எந்த ரத்தம் ஓட்டப்பட்டதோ, சில மக்கள் அதை என்ன செய்கிறாங்க, விற்பனை செய்கிறாங்க. எது நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்குதோ அதை விற்பதும் ஹராம், அதை விற்பதையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். ரத்தத்தை விற்கிறதும் அதை வாங்கி சாப்பிடுவது அது ஹராமாக்கப்பட்டிருக்கு. செத்த பிராணிகள் அதை நாம் சாப்பிடுவதும் ஹராமாக இருக்குது. அல்லது அது முறையாக அறுக்கப்படலை, குத்தி கொலை செய்யப்பட்டிருக்குது, அல்லது கல்லால தலையை நசுக்கி வல் முன்ஹனிகத்து கழுத்து நெரிக்கப்பட்டு, வல் மௌகூதத்து வல் முத்தரத்தியத்து மேலேந்து கீழே விழுந்து செத்து போனது, அல்லது ஒன்றோனொன்று மோதி அடித்து செத்து போயிருச்சு, இது போன்ற பிராணிகள் எல்லாம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஒமா அக்கல சபுஉ, அது வனவிலங்குகள் சாப்பிட்டுட்டு விட்டுட்டு போயிருக்குது, மானையோ முயலையோ சாப்பிட்டுட்டு போயிருக்குது, அதில் மிச்சத்தை எடுத்து சாப்பிட்றது, இது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. இல்லாமா தக்கைத்தும், சிங்கமோ புலியோ சாப்பிட்டுச்சு, ஆனால் அது பிடிச்சிட்டு வந்து போட்டுட்டு போயிருச்சு, உசுரோட தான் இருக்குது, நீங்கள் அதுக்கு பிறகு முறையாக அறுத்தீங்க, முறையாக அறுத்து அது ரத்தம் ஓட்டு பிறகு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது ஹலால். இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் சாப்பிடக்கூடிய பிராணிகள் பறவைகளை கூட முறையாக அது அறுக்கப்பட்டால் மட்டும்தான் அது ஹலாலாக்கப்படும். சில பிராணிகள் அதை வேட்டையாடி தான் பிடிக்க முடியும், அதை அவ்வளோ லேசில் அறுத்தெல்லாம் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்களை சாப்பிட நினைக்கிறோம், அதுக்கு அல்லாஹ் சொல்லித்தர்றான், வேட்டை நாய்கள் இருக்குது. நாய் வந்து பொதுவாக நஜீஸு, எந்த வீட்டில் நாய் இருக்குமோ அந்த நாய் இருக்கிற இடத்துக்கு மலக்குமார்கள் வரமாட்டாங்க, உருவப்படம் இருக்கிற இடங்களுக்கும் மலக்குமார்கள் வரமாட்டாங்கன்னு ஹதீஸு. அவ்வளவு நஜீஸாக சொல்லப்பட்ட இதே நாய்க்கு Quran ல அல்லாஹ் சொல்றான், இந்த முக்கல்லபீன், எந்த நாய்க்கு கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டு பயிற்சி கொடுக்கப்பட்டு வேட்டையாடக்கூடிய முறை சொல்லி கொடுக்கப்பட்டுக்குதோ இந்த நாயை பிஸ்மில்லா சொல்லி அனுப்புனாங்க. இந்த நாயை பிஸ்மில்லா சொல்லி அனுப்பப்பட்டால் அது பிடிச்சிட்டு வர்ற பிராணி ஹலாலு, அது பிடிச்சிட்டு வந்து செத்து போனாலும் சரி, இப்போ அடுத்து நம்ம அதை சாப்பிடலாம். எந்த அந்தஸ்து எங்கே அல்லாஹ் உயர்த்திட்டான். அதுக்கு கூட ஒரு இல்மு இருந்துச்சுன்னு சொன்னால் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு நாய்க்கு கூட அந்தஸ்து கிடைச்சிருது.
நாய் 3 இடத்துல நமக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி பயிற்சிக்காக, வேட்டை பிராணியை வேட்டையாடிட்டு வர்றதுக்காகவும், அதே மாதிரி வயல்களை பாதுகாக்க, அதே மாதிரி ஆடு மாடுகளை மேய்க்கிறவங்க அதை பாதுகாக்கிறதுக்காகவும் நாய்களை வச்சுக்கொள்ளலாம். பொதுவாக நாய்களை வைக்கிறது கூடாது, நாயை விற்பனை செய்கிறது கூடாது. இது போன்ற இந்த மாதிரி கட்டங்களில் ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்மளால் பிடிக்க முடியாத விஷயத்தை நாய் பிடிச்சிட்டு வரும். அதே மாதிரி பறவைகளும் இருக்குது, சில கழுகுகள் இருக்குது, ராஜாளி பறவைகள் இருக்குது. அதை வச்சு வேட்டையாடுவாங்க, அது போய் பறவைகளை பிடிச்சிட்டு வரும். அந்த விஷயங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற விஷயங்களை ஹலாலாக ஆக்கிட்டு எது ஹராமானதையும் தெளிவுபடுத்திட்டான். ஹராமானதையும் தெளிவுபடுத்தப்பட்டுருச்சு. காரணம் என்னென்று சொன்னால், ஹராம உட்கொள்வதின் மூலமாக உங்களுடைய அமால்கள் ஒப்புக்கொள்ளப்படாது, உங்களுடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படாது. ஒரு சஹாபி கேட்பாங்க, யார சொல்லலாம், நான் முஸ்தஜாபு துஆவாக ஆகணும், எனக்கு துஆ செய்யுங்க, நான் அல்லாட்ட எது கேட்டாலும் அல்லாஹ் எனக்கு தரணும், இந்த துஆ அல்லாட்ட அங்கீகரிக்கப்படணும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் ஹலாலானதை உட்கொள்ளுங்க என்பதாக. இதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எது ஹராம் என்று தெளிவாக தெரியுதோ, வட்டி இருக்கிறது, வட்டியின் மூலமாக நாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் எந்த இரத்தத்தில் ஹராம் கலந்து விட்டதோ அது நரகத்திற்காகத்தான் தகுதியானது, அந்த உடல் நரகத்துக்கு தகுதியானது என்பதாக சொல்லப்பட்டு. மோசடி செய்து வியாபாரம் செய்கிறான், ஏமாற்றி வியாபாரம் செய்கிறோம், பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்கிறோம், அல்லது ஒரு குறையை மறைத்து குறை இல்லை என்பதாக சொல்லி வியாபாரம் செய்கிறோம். இது போன்ற வியாபாரமும் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. இது போன்ற ஹராமான முறையில் நீங்கள் சம்பாதிக்காதீங்க என்பதாகவும், ஹலாலான நேர்மையான உணவை நீங்கள் சாப்பிடுங்க என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல Quran ல நமக்கு பல விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டினான். அதனால இந்த காலத்துல நாம் இந்த விஷயங்களை கவனம் செலுத்தணும். பொதுவாக நம்ம வெளியில போகிறோம், பிரயாணங்கள்ல போகிறோம், விமானத்துல போகிறோம், ஏதாவது நல்ல சாப்பாடு கிடைச்சா போதும் சொல்லி சாப்பிட்றக்கூடாது. ஹலால்னு சொல்லியே தந்தாலுமே கூட பேணுதல் எது வரைக்கும் நமக்கு உறுதியாக தெரியாதோ, இது ஒரு முஸ்லிமான நபரால தான் அறுக்கப்பட்டுச்சு, ஒரு முஸ்லிமான நபர் அறுத்தாலே அது ஹலாலு தான். அவர் அல்லாஹ் அல்லாதவருடைய பேரை சொல்லியிருக்க கூடாது, அவ்வளோதான். அவர் சொன்னால் அல்லாட பேரை தான் சொல்லுவார். மறந்துட்டாரு பிஸ்மில்லா சொல்ல, பிரச்சனை இல்லை. மறந்து பிஸ்மில்லா சொல்ல மறந்து அறுத்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. வேணுக்குண்டே பிஸ்மில்லா சொல்லாமல் அறுத்துட்டாங்க அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அல்லாஹ் அல்லாதவருடைய பேரை சொல்லி அறுக்கப்பட்டுறக்கூடாது. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்க, ஆடு மாடு அறுக்கிறவங்க, கோழி அறுக்கிறவங்க பள்ளிவாசல்ல முஅத்தினை கூப்பிட்டு என்ன செய்வாங்க, அறுக்க சொல்லுவாங்க. ஏன்னா பிஸ்மில்லா சொல்லி அறுக்கணுங்கிறதுக்காக. பேணுதல் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இந்த காலத்தில் நம்ம ஆடுகளை வாங்கி சாப்பிட்றோம். அறுக்கக்கூடியவங்களுடைய நிலையை நம்ம பார்க்கறது இல்லை. முஸ்லீமான நபர் அறுக்கிறதுனால நம்ம பொருந்திக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் நாம் சாப்பிடக்கூடிய இடங்கள்ல, அறுபடக்கூடிய இடங்கள்ல அறுக்கக்கூடியவங்களுக்கு இந்த விஷயங்களை நினைவூட்டிக்கிட்டே இருக்கணும். பிஸ்மில்லா சொல்லி அறுங்க, முறையாக அறுங்க. முடிஞ்சா நம்ம போய் அறுக்கிற இடங்கள்ல போய் பார்க்கணும், பார்த்து அந்த முறைகளை சொல்லி கொடுக்கணும். குர்பானி அறுக்கும் போது மட்டும்தான் ஒழுக்கங்கிறது இல்லை. குர்பானி அறுக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு ஆடு அறுக்கும் போது இன்னொரு ஆடு பார்க்கக்கூடாது, ஒரு ஆட்டை பார்க்க வச்சு இன்னொரு ஆட்டை அறுக்கிறது, அதை அறுத்து ரத்தமெல்லாம் ஓடி முடிஞ்ச பிறகு தான் கழுத்தை முறிக்கணும். அது துடிச்சிட்டிக்கும் போதே கருத்தை முறிச்சு விடக்கூடாது. தோலை உரிக்கிறது, அது சூடெல்லாம் அடங்கின பிறகு தான் தோலை உரிக்கணும். இது போன்ற சட்டங்கள் எல்லாம் குர்பானி நேரங்களில் மட்டும் இல்லை. அந்த நேரத்தில் ரொம்ப நம்ம பேணுதலாக இருப்போம். ஆனால் சாதாரணமாக வருடம் முழுவதும் நாம் சாப்பிடக்கூடிய இறைச்சி அப்படி தான் வருதா, நாம் இடைக்கில கண்காணிக்கணும். அல்லது அது போன்ற வேலை செய்யக்கூடியவங்களுக்கு முறையான ஒழுக்கங்களை நம்ம கற்றுக் கொடுக்கணும். அல்லது நாமவே அதை அறுக்க முயற்சி செய்யணும். என்ன சொன்னால் உணவு ஹராமாக ஆயிருச்சுன்னு சொன்னால் நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ் இடத்துல அங்கீகரிக்கப்படாமல் போயிடும். அதே மாதிரி நல்ல உணவாக இருக்குது, டேஸ்டாக இருக்குதுங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சிடறோம், நம்ம அதில் ஹலால் ஹராம் பார்க்கறது இல்லை. குறிப்பாக கோழிக்கறி இன்னைக்கு KFC என்ற பேரில் அல்லது வெளி இடங்களில் சவர்மா போன்ற விஷயங்களை நாம் பல இடங்களில் போய் சாப்பிட்டுடுறோம். இதில் நாம் அதிக கவனம் செலுத்தணும். இன்னைக்கு மளிகை கடையில் கூட கஞ்சிக்கு சில சாமான்கள் போடும் போதும் நம்ம கவனத்தில் வைக்கணும். சில விஷயம் அதில் என்ன செய்யப்படுது, கோழிக்கறியை அது மசாலாவாக ஆக்கி தரப்படுது. அது முறையான இடத்துல அறுக்கப்பட்டு முறையான இஸ்லாமிய நாட்டிலிருந்து முஸ்லீம்களால் அறுக்கப்பட்டு வரக்கூடிய அந்த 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 எந்த கம்பெனிலேருந்து வருதுங்கிறத பார்த்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன விஷயம் கலந்துருச்சுன்னு சொன்னால் முழு உணவும் ஹராமாக போயிடும். அதே மாதிரி நாம் மஸ்ஜிதுகளில் இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்கிறோம், நார்சாக்கள் கொடுக்குறோம், மஸ்ஜிதுகளில் பொதுமக்களுக்கு நம்ம விருந்தளிக்கிறோம். நிக்காஹ்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி நாம் விருந்தளிக்கும் அவங்கவுங்க பேணுதலாக இருந்துக்கிடுவாங்க. ஆனால் அடுத்தவர்களுடைய விருந்துகளை சாப்பிடும் போது நாம் இந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்குறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பரிசுத்தமான உணவை கொடுக்கணும். நம்மின் காரணமாக ஒருத்தருடைய நோன்பு வீணா போயிருச்சு, அவருடைய அமல்கள் நாசமாகிருச்சு, அவருடைய துஆக்கள் கபூல் ஆகிறது இல்லைன்னு சொன்னா அத்தனை பேருடைய பாவமும் கொடுத்தவங்களுக்கு வந்து சேரும். இப்போ இது போன்ற விஷயங்கள்ல பரிசுத்தமான நிலையை நாம பரவலாக உண்டாக்கணும். குறிப்பாக அல்லாஹ் தாலா நேற்று சொன்ன விஷயத்துல உணவு உட்கொள்ளக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் மதுவை அல்லாஹ் ஹராமாக்கினான். மது என்று சொன்னால் பழரசத்தால செய்யப்படக்கூடிய ஒரு ஜூஸு தான், ஆனால் அதுல போதை இருக்கிறனால அது ஹராம் ஆயிருச்சு. இப்போ போதை எதுலாம் இருக்குமோ அது எல்லாமே ஹராம் தான். எதுலாம் போதை இருக்குதோ, இன்னைக்கு நவீனமான முறையில போதைகள் வந்திருக்குது. குறிப்பா முஸ்லீம்களை டார்கெட் வச்சு முஸ்லீம் வாலிபர்களை குறிவைத்து இது செய்யப்படுது. இதை பத்தி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, போதை இருக்குதே இது எல்லா பாவங்களுடைய ஆணி வேறு, இதுதான் அச்சாணி. அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டில் உள்ள கதவுகள் எல்லாம் அடைக்கப்படுது. கடைசியில சொல்லப்பட்டுச்சு, அந்த பெண் வீட்டில் போனா ஒரு அழகான மங்கை இருக்கிறாள், தனிமையாக இவர் இருக்கிறாரு, பக்கத்துல ஒரு அழகான குழந்தை இருக்குது, மதுபானமும் இருக்குது. அந்த பெண்ணு சொல்றாள், உன்னை நான் கூப்பிட்டது என் பிரச்சனையை தீர்க்க அல்ல, நான் கூப்பிடக்கூடிய பாவமான விஷயத்துக்கு நீ ஈடுபடணும் என்பதாக, அல்லது இந்த சிறுவனை கொலை செய்யணும், அல்லது மதுபானத்தை குடிக்கணும். இந்த மூணுல நீ எதை செய்யறான்? இவர் பார்த்தாரு, இவ்வளோ பெரிய பாவத்தை நம்ம செய்யறதா, இவ்வளோ பெரிய விபச்சாரம் செய்யறது இவ்வளோ பெரிய பாவம், கொலை அதை விட மகா பெரிய பாவமாச்சு, குடிச்சிட்டாவது பேர் தௌபா செஞ்சுக்கிடுவோம், அதான் விடுவா, இல்லாட்டி விடமாட்டாளே என்பதாக சொல்லி, சரி எனக்கு இந்த இதை மட்டும் கொடு என்பதாக கேட்டார். மதுபானம் ஊற்றி கொடுக்கப்பட்டுச்சு, குடிச்சாரு. இன்னும் கேட்டார், குடிச்சாரு. போதை தலைக்கு மேல ஏறுனுச்சு. அந்த பாவத்தையும் செஞ்சாரு, கொலையும் செஞ்சாரு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டார். மதுபானம் குடித்தால் மனிதன் எங்க போவான் என்பதை ஷைத்தான் விளங்கி வச்சிருக்கிறான். இன்னைக்கே முஸ்லீம்கள் மேல இது கவனம் செலுத்தப்படுது. இன்னைக்கு அதிகமான வாலிபர்கள் பல இடங்கள்ல அல்லாஹ் பாதுகாப்பான போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு நவீனமான முறையில ஊசி போட்டு போதை ஏற்றி கொள்றாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். முழுக்க முழுக்க நம்மை நரக படுகொலிகள் தள்ளுவதற்கான எல்லா முயற்சியும் செய்யப்பட்டுருச்சு. அல்லாஹ் இதை பத்தி Quran ல சொல்லும் போது போதை, சூதாட்டம் இதன் மூலமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம் இன்னமா யுரீது ஷைத்தான் அன் யூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தாஅ ஃபில் ஹம்ரி வல் மைசிர். போதையின் மூலமாகவும் சூதாட்டத்தின் மூலமாகவும் உங்களுக்கு மத்தியில் விரோதங்களையும் உங்களுக்கு மத்தியில் அதாவத்து விரோதத்தையும் பிரச்சனையும் கோபதாபங்களையும் உண்டாக்கத்தான் விரும்புகிறான். உங்களுக்குள்ள கலவரம் வரணும், குடும்பங்கள்ல அடிச்சுக்கிடணும், ஒருத்தர் ஒருத்தரை கொலை செய்யணும், இது போன்ற பாவங்கள் பரவுவதை தான் ஷைத்தான் விரும்புகிறான். வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலாஹ், உங்களை எல்லா வகையான அமலை விட்டும் தூரமாக்கணும். அல்லாஹ்வினுடைய நினைவு கூறுவது, தொழுகுவது, இது போன்ற இபாதத்தை விட்டு தூரமாக்கி ஒரு குழப்பமான வாழ்க்கையில உங்க கொண்டு போய் சேர்க்கத்தான் ஷைத்தான் விரும்புகிறான். அதனால கவனமாக இருங்க, போதையிலையும் சூதாட்டத்திலையும் ஈடுபடாதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை தடை செய்யறான். மற்றபடி உங்களுக்கு எது நான் ஹலால் ஆக்கி இருக்கிறேனோ, ஒமினல் அன்ஆமி ஹமூலத்தம் வ ஃபர்ஷா, நான் ஹலால் ஆக்கின ஆடு மாடுகள் மிருகங்களை நல்ல மாதிரி நீங்க சாப்பிடுங்க. குலு மிம்மா ரஸககுமுல்லாஹ் வலா தத்தபியூ ஹுதுவாத்தி ஷைத்தான், உணவுல ஷைத்தானுடைய வழிமுறையை பின்பற்றிடாதீங்க. எது நமக்கு ஹராமுன்னு சொல்லப்பட்டீங்க அது ரொம்ப டேஸ்டாகத்தான் இருக்கும், அது ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும், அதை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், நீங்க நல்லா சாப்பிடுங்க. வலா துஸ்ரிஃபு, எந்த இடத்துல இஸ்ராஃப் செய்யாதீங்க. இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் என்னும் இஸ்ராஃப் செய்யக்கூடியவர்களே அல்லாஹ் நேசிப்பதில்லை. அவங்க வாழ்க்கையில பரக்கத்தை இழந்துருவாங்க. இஸ்ராஃப் என்று சொன்னால் நம்மளுடைய அத்தியாவசிய தேவை போக, மனோ இச்சையை பூர்த்தி செய்வதற்காக நம்முடைய பொருளாதாரங்களை செலவழிப்பது. மனோ இச்சை நல்லதை விரும்பாது. சாப்பிட்டு பசி அடங்கியிருக்கும், பசியெல்லாம் அடங்கின பிறகு நஃப்சு ஒரு விஷயத்தை கேட்கும், இதை வாங்கி திண்டா நல்லா இருக்குமே என்பதாக நஃப்சு கேட்கும். அல்லாவா கொடுத்தா அது வேற. போகிற இடத்துல விருந்து கவனிச்சாங்க, விருந்தாளியை கவனிச்சாங்க, கிடச்சிச்சு சாப்பிட்டோம், பிரச்சனை இல்லை. நஃப்ஸினுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக நாம் மேலதிகமாக சாப்பிடுவது. ஹலாலானதை தான் சாப்பிட்றோம், ஆனால் மேலதிகமாக திங்கிறோம். உடையிலையும் நம்முடைய தேவை போக மேல் மிச்சமாக அதில் கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையோ அதை கொண்டு ஒரு நலவான விஷயங்களோ சமுதாயத்தில் உண்டாகாது. இஸ்ராஃபின் மூலமாக ஷைத்தானுடைய நண்பர்களாக அவங்க ஆயிடுவாங்க. அல்லாஹ் இதை வன்மையாக கண்டிக்கிறான். இஸ்ராஃப் செய்கிறவங்க கூடிய விரைவில் அவங்க ஏழ்மையையும் கை சேதத்தையும் அடைவாங்க. அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை எங்க செலவு செய்யணும்னு தெரியாம செலவு செய்யறது தான் இஸ்ராஃப். நேரமும் சரி பொருளும் சரி அல்லாஹ் கொடுத்த அமானிதம். இந்த ரெண்டையும் அல்லாஹ் எங்க செலவழிக்கணும்னு சொல்லி இருக்கிறானோ அங்க செலவு செய்யலை என்று சொன்னால் எங்கு செலவு செய்யக்கூடாதோ அங்க செலவாகும். அதனாலதான் நமக்கு உலமாக்கள் நமக்கு சொல்லித்தர்றாங்க, உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்துல செலவழிங்க, உங்களுடைய நேரத்திலையும் பொருளையும் பறக்க செய்யப்படும். ஆக இந்த விஷயத்தை நம்ம கவனத்துல வைக்கணும். எது எதுவெல்லாம் ஹராமான வழிகள் இருக்குதோ அந்த எல்லா வழிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எல்லா விஷயத்திலையும் ஹலாலை பேணி முறையாக நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலப்பாளையத்திலேருந்து ஒரு மதரசாவினுடைய உதவிக்காக வந்திருக்கிறாங்க. தாராளமாக உதவி செய்யுங்க. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.